ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் 10வது ஸ்கந்தம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 9 ஸ்கந்தம் பார்த்துருக்கோம். இந்த 10வது ஸ்கந்தத்தில் நிறையா பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, ஸ்வயம்புவ மனுவின் தவம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நாரதர் வந்து நாராயணர்கிட்ட கேட்குறாங்க, எல்லா பாவங்களுக்கும் நிவர்த்தி சாதனமாக விளங்கும் தேவியின் சரிதத்தை உம்மிடம் இருந்து கேட்டறிந்து கொண்டேன். சகல மன்வந்தரங்களிலும் தேவி எத்தகைய உருவத்தோடு இருக்கிறாள், எந்தெந்த உருவங்களில் தோன்றுகிறாள், பக்தர்களுக்கு பிரியையான அந்த தேவியை எந்தெந்த பக்தர்கள் பூஜித்து பயன் பெற்றனர், அந்த தேவியின் சிறப்புகளை எல்லாம் கூற வேண்டும் அப்படின்னாங்களாம். அதுக்கு வந்து நாராயணர் வந்து தேவியோட சரிதத்தை சொல்கிறாரு. பிரம்மதேவர் வந்து நாராயணர் நாபி கமலத்திலிருந்து தோன்றினார். அவருடைய மனதிலிருந்து ஸ்வயம்புவ மனுவும் அவருடைய பத்தினியான சத்ரூபியும் தோன்றினாங்க. அந்த மனு வந்து திருப்பாற்கடலுக்கு போய் அன்னபானங்கள் இல்லாமல் பூமியில் வந்து ஒரு காலை ஊன்றி அசைவற்று தேவியின் வாக்பவம் அப்படிங்கிற மந்திரத்தை 100 வருஷம் ஜபிச்சுக்கிட்டே வந்தாராம். அதனால் தேவி மகிழ்ந்து உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னதுமே, நான் ஜபித்த இந்த வாக்பவ மந்திரத்தை யார் ஜபிக்கிறாங்களோ அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் விரைவில் சித்தியாகணும் அப்படின்னும், அவங்களுக்கு வந்து புத்திர பௌத்திராதி விருத்தியும் ஞான சித்தியும் கர்ம மார்க்க சித்தியும் பூர்வ ஜென்ம ஞானமும் உண்டாக அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டினாராம். உன்னால் வேண்டப்பட்ட யாவும் சித்தியாகும்படி அருளினேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு பகைவர் இல்லாத அரசும் வம்ச விருத்தியும் செய்ய வல்ல புத்திரர்கள் தோன்றி கால முடிவில் பிறவாத நெறியான முக்தி அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் செல்லும் வழியை தடுத்து அகஸ்தியரால் அடக்கப்பட்ட விந்திய மலையை அடைந்தாள் அப்படின்னு நாராயணர் சொன்னாராம். இதை கேட்டதுமே நாரதர் வந்து விந்திய மலையை சூரியனை தடுத்தது, அகஸ்தியர் வந்து எவ்வாறு அதை அடக்கினாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறதே நாரதர் தான், ஆனால் தெரியாத மாதிரி கேட்குறாரு. சரி, இப்போ வந்து விந்திய மலையும் விந்திய மலைக்கிட்ட போய் நாரதர் மூட்டிய கோலும் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சமயம் நாரதர் வந்து விந்திய மலைக்கு வந்தாராம். அப்போ வந்து விந்திய மலை ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரை வணங்கி வரவேற்றதாம். நாரதர் வந்து விந்திய மலைக்கிட்ட தேவேந்திரனுக்கு பகைவனாக இருக்கும் விந்தியமே, சொல்லும் போதே எப்படி சொல்கிறாரு பாருங்க, தேவேந்திரனுக்கு பகைவனாக இருக்கும் விந்தியமே, நான் இப்போது மேருமலையிலிருந்து வருகிறேன். அங்கு இந்திராதியர்கள் வசிக்கும் இல்லங்கள் அவரவர் வசிக்கும் உலகங்களைப் போல் அமைந்திருக்கிறது அப்படின்னு பெருமூச்சு விட்டாங்களாம். அதுக்கு ஏன் பெருமூச்சு விட்றீங்க அப்படின்னு விந்தியம் கேட்டுச்சாம். அதுக்கு வந்து அவர் வந்து மேருமலையின் அகம்பாவத்தை என்னான்னு சொல்கிறது, இமயமலை வந்து பார்வதி தேவியின் தந்தையானதால் சிவபிரானின் மாமனாராகி அந்த பெருமையாலேயே அனைவரும் பூஜிக்கும் பெருமையை அடைந்து விட்டது. திருக்கைலாயமோ சிவபெருமான் தன்னை விட்டு நீங்காது வீற்றிருக்கும் பெருமையாலேயே அனைவரும் வணங்கத்தக்கதாகிவிட்டது. நிஷதமலை, நீலமலை, கந்தமாதனம் முதலிய பர்வதங்களும் ஒவ்வொரு விசேஷ காரணத்தால் சிறப்படைந்துள்ளன. சூரியன் சகல கிரகங்களோடும் விண்மீன்களோடும் நாள்தோறும் தன்னை சுற்றி வருவதால் மேருமலை இருமாப்புடன் இருக்கிறது. நீ என்னிடம் அபூர்வமான செய்தி ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு கேட்டதுனால நான் இப்படியே ஒன்றுக்கு ஒன்றா சொல்லிகிட்டே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் உலகத்துக்கு புறப்பட்டு போயிட்டாராம். விந்திய மலை விண்வெளியை மறித்த கதையை பற்றி பார்க்க போகிறோம். இதனால் விந்திய மலை என்னாச்சு, கர்வம் கொண்டு மேருமலையை அடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் வரும் மலையை அடித்து ஆகாயம் அளவிற்கு உயர்ந்துருச்சாம். இதனால் தென் திசை இருளடைந்து வட திசையிலும் கிழக்கு திசையிலும் சூரியன் தடைப்பட்டு நிற்கிறதால சூரிய ஒளி அதிகரித்து எரிய தொடங்குனுச்சாம். அதனால் தேவர்கள் எல்லாம் பயந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தத்தளிச்சிட்டு இருந்தாங்களாம். தேவர்களின் வேண்டுகோள். உடனே அனைவரும் சிவபெருமான்கிட்ட விரைந்து போய் தங்களோட கவலையை தீர்க்குமாறு சொன்னாங்களாம். சிவபெருமானும் அவங்கள பார்த்து விந்திய மலையின் போக்கை அடக்கக்கூடியவர் திருமாலே, அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னாங்களாம். உடனே மகாவிஷ்ணு தந்தருடைய வரம். எல்லாருமே வைகுண்டத்துக்கு வந்து மகாவிஷ்ணுவை பலவாறாக தோத்திரம் செஞ்சாங்களாம். அப்புறமேட்டு நடந்ததெல்லாம் சொன்னதும் மகாவிஷ்ணு தேவர்களை பார்த்து, எந்த தேவி சகல பிரபஞ்சங்களையும் படைத்தாலோ, எவள் ஆதி அனாதியானவளோ, அவள் குலவர்த்தினியோ, அந்த பராசக்தி தேவியை மிகவும் பக்தியோடு பூஜித்த பக்தர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் அகஸ்திய முனிவர். அவர் இப்போது காசிமா நகரில் இருக்கிறார். அவரே அந்த விந்திய மலையின் ஆணவத்தை அடக்குவார் அப்படின்னாங்களாம். உடனே அகஸ்தியர்கிட்ட இருந்த தேவர்கள் எல்லாம் போய் நடந்ததெல்லாம் சொன்னாங்களாம். அகஸ்தியரும் என்னோட சக்தியினால தான் முடியும் அப்படின்னாக்கா நான் அதை அப்படியே செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தேவர்களும் மகிழ்ந்து அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்களாம். விந்திய மலையோட கர்வத்தை எப்படி அடக்குனாரு அப்படின்னாக்கா, காசி மாநகரை விட்டு பிரியவே மனம் இல்லாமல் மனம் வருந்தி தன்னுடைய மனைவி லோபமுத்திரையோட விந்தியத்தை அடைஞ்சாராம். அவரை பார்த்ததுமே விந்திய மலை வந்து ஆணவம் அடங்கி சிற்றுருவம் கொண்டு அவரை வணங்கி நின்றதாம். அதை பார்த்த அகஸ்தியர் வந்து, குழந்தாய் விந்தியா, நான் தென் திசைக்கு போக விரும்புகிறேன். நீ உயர்ந்திருந்தால் நான் எவ்வாறு உன்னை கடந்து வர முடியும்? ஆகவே இப்போது நீ இருப்பது போல் சிறிய உருவம் கொண்டு வழிவிட்டு நான் திரும்பி வரும் வரை இருக்க வேண்டும் அப்படின்னாங்களாம். விந்திய மலையும் அதுக்கு ஒத்துக்குச்சாம். அதன் மீது ஏறி இறங்கி தென் திசையை அடைஞ்சாராம். அதுக்கப்புறமேட்டு ஸ்ரீசைலத்தை தரிசிச்சுட்டு பொதிய மலைக்கு போய் அந்த மலையிலேயே வாசம் புரியலானாராம். முனிவரே, இதுதான் விந்தியம் அடங்கிய கதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை அகஸ்தியரால் அடக்கப்பட்டு மகிமை பெற்றதால் அந்த சிறப்பு எக்காலத்திலும் விளங்கும் பொருட்டு தேவியும் அம்மலையில் வாசம் செய்து வருகிறாள். எனவே அவளுக்கு விந்தியாச்சல வாசினி அப்படிங்கிற பேரும் இருக்குது. இந்த சரிதத்தை 4 வகைப்பட்ட வர்ணாசிரமிகள் கேட்டாலும் படித்தாலும் ஞானம், ஜெயம், செல்வம், தானியம் முதலானவற்றோடு தர்மார்த்த காம மோட்சங்கள் என்பனவற்றையும் முறையே அடைய பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, சரி, முன் சொன்ன கதையை தொடர்வோம். சுயம்புவ மனு மகிழ்ந்து தேவியை பக்தி சிரத்தையோடு வழிபட்டு விட்டு தன் மந்திரத்திற்குட்பட்ட ராஜ்யத்தை ஆளச் சென்றான் அப்படின்னு சொன்னார். நாளைக்கு என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.